வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது கண்ணதாசன் பாடல் ஒன்று இருக்குது. ஒரு புறம் வேடன் மறுபுறம் நாகம், இரண்டுக்கும் நடுவே அழகிய கலைமான், அழகிய கலைமான், ரகசிய இதயம் பல வகை துயரம், அவனருள் கிடைத்தால் துயரங்கள் விலகும், ஒரு புறம் வேடன் மறுபுறம் நாகம். அது மாதிரி தான் இன்னைக்கு தவெக விஜயினுடைய ஒரு நிலைமை. ஒரு பக்கம் ஜனநாயகன் படம், இன்னொரு பக்கம் சிபிஐ. ஜனநாயகன் படம் வந்து முடக்கப்பட்டாச்சுன்னே சொல்லலாம். கட்டாயமாக 20ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான். அதுக்கிடையில் 15ல் கூட மீண்டும் விசாரணை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இருந்தாலுமே கூட அந்த வேகம் வந்து அடங்கி விட்டது, அடக்கப்பட்டு விட்டது. தமிழகத்தில் இந்த இது ஓகே. மற்றபடி வெளிநாடு ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் என்ன ஆகும், அங்கே இந்நேரம் படங்கள் பார்க்க பிடிக்க, மற்றபடி ஏதோ ஒரு லீக்காக நார்மலாக இருக்கிறப்பயே உங்களுக்கு அந்த படத்தில் ஏதோ ஒரு காட்சி லீக் ஆகி முடிஞ்சு போச்சு. ஒரு 4 நாள்லேயே கம்ப்ளீட்டாக என்ன ஆகுது, திருட்டு இணையதளத்தில் மற்றபடி பதிவேற்றம் செய்யப்பட்டு ஒன்றுக்கு இல்லாமல் போயிடுது. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த எதிர்பார்ப்பான இருக்கக்கூடிய ஜனநாயகன் விஜய் நடித்த படம் வந்து இப்போ ஸ்லோவாக ஸ்லோவாக மற்றபடி இழுத்துக்கிட்டு போக என்ன ஆகும், மற்றபடி அதனுடைய வேகம் குறையுது ஒரு பக்கம். பட் லீக் ஆயிடுச்சு அப்படின்னா படம் வெளி வந்தாலுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும். இப்போவே வந்து 500 கோடி ரூபாய்க்கு மேல் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இன்னைக்கு பட தயாரிப்பாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனுடைய தயாரிப்பாளர் வந்து KVN productions, அவங்க இன்னைக்கு முக்கல் முனங்களோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? சினிமா இது அரசியல் தான் காரணம், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த படத்தை வந்து தணிக்கை குழு கான்செப்டை 5 பேர் பார்க்குறாங்க. அதில் 4 பேர் ஓகே கொடுக்குறாரு. ஒரு ஆள் மட்டும் இதில் வந்து மதம் சம்மந்தப்பட்ட டைலாக்ஸு புண்படுத்தக்கூடிய அளவுக்கு மத உங்களுக்கு அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் இல்லாமல் மற்றபடி வந்து வேறு விதமான மத மோதல்களை தூண்டக்கூடிய வசனங்கள், அப்படியே வந்து சில நினைவு சின்னங்கள், மற்ற சோ சம்மந்தப்பட்ட அந்த வடிவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டு ஏகப்பட்ட திடீரென்ற ஒரு கேள்வி. 4 பேருக்கும் ஓகே, அந்த ஒன்று ஒரு ஆள் மட்டும். அதுதான் வந்து who is the black sheep அப்படிங்கிற மாதிரி கருப்பு ஆடு அந்த நபர் மட்டும்தான். அவர் தான் வந்து பாஜகவால் விலை பேசப்பட்ட ஒரு அதிகாரி. கண்கூடா தெரியுது. நீதிபதியே சொல்கிறாங்க, என்னங்க இது புதுசாக இருக்குது, எல்லாமே ஓகே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, மற்றபடி இதென்ன திடீரென்று புதிதான ஒரு குண்டை போடுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கவே இல்லைன்னு சொல்லி போட்டு உயர்நீதிமன்ற நீதிபதியே வந்து கவலை தெரிவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு நிலைமை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்கக்கூடிய சமயத்தில் சிபிஐ விசாரணை, அந்த கரூர் நெரிசலில் 41 பேர் இறந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் தமிழக அரசு ஓகே கொடுத்துட்டாங்க. சிபிசிஐ சிஐடி, மற்றபடி என்ன அருணா ஜெகதீசன் அவங்களுடைய ஒரு நபர் கமிஷன் சோன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இவங்களா ஆதவ் அர்ஜுனாவுடைய தூண்டலின் அடிப்படையில் மற்றபடி விஜய் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி மற்றபடி எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி போட்டு கேட்டு இன்றைக்கி அவங்களே அந்த வளையத்துக்குள்ளே மாட்டிக்கொண்டார்கள். சிபிசிஐ அப்படிங்கிற சிபிசிபிஐ அப்படிங்கிற கான்செப்டில் தமிழக கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் ஏதோ ஃப்ளெக்சிபிளாக எத்தனையோ இருக்குது. சிபிசிஐ மற்ற அந்த அவங்களுடைய ஒரு விசாரணை வெளிப்பாடு, இவங்க அருணா ஜெகதீசனுடைய வெளிப்பாடு, மற்றபடி எத்தனையோ விஷயங்கள்லாம் இன்னும் மூடப்பட்டு முடக்கப்பட்டு எந்த ஒரு நிலைப்பாடு இல்லாமல் அப்படியே அவங்க தீர்ப்பு சொன்னதோடு சரி, எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் சிபிஐ சம்மந்தப்பட்ட வகையில் அப்படி பண்ண முடியாது. உடனேக்குடனே அதிரடி நடவடிக்கை, விசாரணைன்னு கூப்பிடுவாங்க, அப்புறம் உட்கார வச்சு எப்பா நீ திகார் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு அமுச்சு விட்ருவாங்க அவங்கள, முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து சிபிஐ பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு தவறான ஒரு வழிகாட்டல். அவர் வந்து திமுகவுக்கு முதல்ல போனார், அப்புறம் அங்கு வெளியே தள்ளப்பட்டார், பிறகு விசிகேல வந்தார், கழுத்தை பிடித்து புறம் தள்ளப்பட்டார். இன்னைக்கு வந்து தவெகவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார் அப்படிதான் சொல்ல முடியும். இங்கேயும் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஒரு அவசர ஆலோசனை, அதிகப்படியான ஒரு வேகத்தின் வெளிப்பாடு. எல்லாம் யோசிக்கணும், பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். அதுதான் அரசியல். அதை விட்டு போட்டு நாங்கள் எடுத்ததெல்லாம் வந்து நடவடிக்கை அப்படிங்கிற சமயத்தில், நாங்கள் சொன்னதெல்லாம் அறிவுரை அப்படிங்கிற சமயத்தில் கட்டாயமாக வந்து அது மிகப்பெரிய ஒரு தோல்வியைத்தான் கொடுக்கும். அதை வந்து ஆதவ் அர்ஜுனாவும் முன்கூட்டி யோசிக்கவில்லை.
விஜயும் யோசிக்கல. இன்னைக்கு வந்து முதல்ல பாடினம் பாருங்க, ஒருபுறம்ஜனநாயகன் முடக்கம், இன்னொரு பக்கம் வந்து சிபிஐ விசாரணை, நடுவில் வந்து விஜய் வந்து நாகத்தை போன்று மாட்டி இருக்கின்றார். இது வந்து இன்னைக்கு சிபிஐக்கு லட்டு சாப்பிட்டு, இது சிபிஐக்கு லட்டு சாப்பிட்டாதான் அதன் பின்னணியில் இருக்கிற பாஜகவுக்கு என்ன ஒன்று சூப்பராக ஒரு ஸ்வீட் கடை வச்ச மாதிரி இனிப்பான செய்தி முடிஞ்சு போச்சு. என்ன ஆகுது? இன்னை தவெக கான்செப்ட் மற்றபடி அதனுடைய நிலைப்பாடு வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அவரால் செயல்பட முடியாது. ஆகுனா சிபிஐ விசாரிச்சு போட்டு டெல்லிக்கு கூப்பிடுவாங்க, அப்புறம் ஜனநாயகம் இழுத்துக்கிட்டே போவாங்க. ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா வெற்றி அடையாது. இந்த மாதிரி அதை ஒட்டிய பராசக்தி படு ஸ்பீடாக போயிட்டுருக்கு. வெற்றிகரமாக இரண்டாவது வாரம் மூன்றாவது ஒன்று போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கான். அருமையான ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு கதை. இத்தனைக்கு ஜனநாயகன் வந்து மசாலா படம் அப்படிங்கிற கான்செப்ட் தெரிஞ்சு போச்சு. எப்படி? லீக்கு தான் காரணம். பராசக்தி கண்ட இடத்துல லீக் ஆயிருச்சு, இருந்தாலும் ரிலீஸ் ஆகி காசை அப்படியே எடுத்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டார், முக்கால்வாசி காசை எடுத்தாச்சு. ஆனால் ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய ஒரு அடிதான். அதன் அடிப்படையில் வந்து இது அரசியல் காரணம் சுத்தமாக தெரிஞ்சு போச்சு. சிபிஐ இயக்குவது பாஜக, மற்றபடி மத்திய சினிமா தணிக்கை குழு கான்செப்ட் அதுவும் பாஜக கையில், எல்லாமே உள்துறை கான்செப்ட் தான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அமித்ஷாவுடைய ஒரு ஏற்பாடு இது வந்து சுத்தமாக வந்து தவெகவை தன் பக்கம் இழுக்கக்கூடிய பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு தூண்டுதலின் வெளிப்பாடு. எடப்பாடிக்கெல்லாம் தெரியாமலாம் இருக்காது. சும்மா நீ வாட்டு மூடிட்டு உட்காந்துரு, நாங்கள் பார்த்துக்கிறோம். காயை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாஜக, முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்டிங் அப்படின்னு தான் சொல்ல முடியும் விஜயை பொறுத்த வரைக்கும், தவெகவை பொறுத்த வரைக்கும். அவருடைய ஒரு நிலைப்பாடு வரும் காலங்களில் வந்து கட்டாயமாக கட்சியை நடத்த முடியும், வெற்றி பெற முடியுமா மற்றபடி அப்படிங்கிறது தெரியல. இதில் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, பாஜகவினுடைய பி டீம் தவெக அப்படின்னு சொன்னாங்க. அது கட்டாயமாக இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்படி இருந்திருந்தால் தான் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிருக்குமே, சிபிஐ விசாரணை ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். எதுக்கு அங்கே கூட்டுக்கிட்டு சும்மா ஒரு மணி நேரத்தை விசாரித்து அமுச்சுட்ரு, சும்மா கண் துடைப்பாக அப்படிங்கிற மாதிரி பாஜக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, 7 மணி நேரம் விசாரணை. போகும்போதில் கையை ஆட்டிக்கிட்டு சிரித்த முகத்தோடு சென்ற விஜய் வரும்போதில் தொங்கிய நிலையில முகத்தோடு வெளியே வந்தார். அந்த அளவுக்கு வந்து கேள்விகள் கேட்பாங்க, வளைச்சு வளைச்சு. போலீஸார் எப்படி கேட்பாங்க நமக்கு தெரியும் இல்லையா? ஸ்ட்ரைட்டாக கேட்க மாட்டாங்க, வளைச்சு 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 கேட்பாங்க. அப்புறம் கடைசியில் விசாரணை அப்படிங்கிற முடிவுங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் தங்களுடைய நிலைப்பாடுங்கிறப்ப ஆமாம் மிகப்பெரிய ஒரு குண்டு தான் போடுவாங்க. அதுக்கு முதல்ல புஸ்ஸி ஆனந்த் மற்ற சோர்ஸ் இரண்டாம் கட்ட தலைவர்லாம் போயிட்டு வந்தாலுமே கூட விசாரணைக்கு அவர்களுடைய நிலைப்பாடு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனால் இவர் தலைவருங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் உன்னை வச்சு தான் அந்த கூட்டம் அப்படிங்கிற கேள்விக்கு விஜய் வந்து பதில் சொல்லவே முடியாது.
கரூரில் யார் இருக்கா? 41 இறந்ததுக்கு யார் காரணம்? ஒரே வார்த்தை விஜய். கரூரில் அந்த கூட்டத்துக்கு யார் காரணம்? ஒரே வார்த்தை விஜய். சரி, இத்தனை பேர் கட்சியில் சேர்ந்தாங்க, தவெக அப்படிங்கிற கட்சியை நடத்துது, அந்த கட்சியின் தலைவன் யார்? விஜய். சரி, 41 பேர் இறந்தாங்க, அந்த குடும்பத்துக்கு போய் நான் ஆறுதல் சொன்னேன். ஏன் சொன்னேன்? புஸ்ஸி ஆனந்தை பற்றி சொல்லியிருக்கலாம், நிர்மல் குமாரை பற்றி சொல்லியிருக்கலாம், அங்கே இருக்கிற மதியழகனை பற்றி சொல்லியிருக்கலாம். கிடையாது, நீங்கள் தான் டைரெக்டாக பேசி, ஃபோன் அடித்து பேசி வருத்தம் தெரிவித்து, என்ன நேரடியாக வர வச்ச காலில் விழக்கூடிய அளவுக்கு சென்று 20 லட்ச ரூபாய் கொடுத்து அமிச்சிங்க. யார்? புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தாரா? நிர்மல்குமார் கொடுத்தாரா? இல்லை ஆதவ் அர்ஜுனா கொடுத்தாரா? அவர் மாட்டி விட்டு ஒதுங்கிட்டார். கொடுத்தது விஜய் தான், இப்போ மாட்டிக்கொண்டது விஜய் தான். அதற்கு அவர் தான் பதில் சொல்லி ஆகணும். 41 குடும்பம்ங்க இன்னைக்கு. அது என்னாச்சுன்னே தெரியல, யாருக்குமே அந்த உணர்வு இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இல்லை கரூரில் மட்டும்தான் அந்த உணர்வு இருக்குமா, இல்லை அந்த 41 கரூரில் அந்த 41 குடும்பங்களுக்கு மட்டும்தான் அந்த உணர்வு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தமிழக பிரச்சனை இது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக எதிரொலிக்க போகிற பிரச்சனை. அதன் அடிப்படையில் மக்கள் என்ன ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட விஜயினுடைய ஒரு நிலைப்பாடு அதில் வந்து மிக பயங்கரமாக அவருடைய இமேஜ், மற்ற சோன்ஸோ ஸ்டேட்டஸ் எல்லாமே இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு தவெகவை தூக்கி நிறுத்துகிறார்களோ இல்லையோ, ஜனநாயகனுக்கு வெற்றி கொடுக்கிறார்களோ, எல்லாமே பாஜக கையில் வந்து விட்டது. அதன் அடிப்படையில் வந்து இன்னும் யோசனை, யாரோட கூட்டு சேரலாம். அன்னைக்கு தீர்மானம் போட்டாச்சு. ஆமாம், முதலமைச்சர் வேட்பாளர் வந்து எங்கள் கட்சி, எங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் விஜய் தான், விருப்பம் உள்ளவங்க சேரலாம், முடிஞ்சு போச்சு. பாஜக அப்படி கிடையாது, எடப்பாடியை தான் வச்சிருக்கு இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கிறப்ப முரண்பாடு. அப்போ கூட்டணிக்கு வந்தே தான் ஆகணும். வந்துட்டா முடிஞ்சு போச்சு. நாளைக்கே அறிவிச்சா முடிஞ்சு போச்சு. நாளான்னைக்கு ஜனநாயகன் ரிலீஸு, அடுத்த நாள் சிபிஐ ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படி தான் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும். பீகார், ஒடிசா, மகாராஷ்டிரா, அப்படி மத்திய பிரதேசம், இப்படி எல்லா இடத்துலையும் அவங்க தான் ஆட்சி தான். காரணம் என்ன? அவர்கள் கையில் சிக்கிவிட்டால் பூனைக்குட்டி மாதிரி அவ்வளோ முடிஞ்சு போச்சு. என்ன செய்யணுமோ அதை மறைமுகமாக, நிதானமாக, பகிரங்கம் இல்லாமல் செய்து விடக்கூடிய கட்சி தான் பாஜக. அதனால் இனி வரும் காலங்களில் பாஜகவினுடைய ஒரு ஆலோசனை இல்லாமல் தவெகவை, குறிப்பாக விஜயால் நடமாட முடியாது, நடவடிக்கை எடுக்கவும் முடியாது. அது கூடாது அப்படிங்கிற காலத்து தான் வரும். பார்ப்போம் வரக்கூடிய காலங்கள் எந்த அளவுக்கு விஜய் வந்து அதை கொண்டு செலுத்த போகிறார், மற்றபடி தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்ன ஆமாம் அப்படிங்கிறது வரும் காலங்களில் கட்டாயமாக தெரியும். அதே நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆமாம் யாரோடு கூட்டணி இல்லை என்பதை இல்லாமல் யாரோடைய கூட்டணி வைக்கக்கூடிய சூழலுக்கு விஜய் தள்ளப்படுவார் அப்படிங்கிற பகிரங்கமாக ஒரு மாதத்துக்குள்ளே தெரியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.